கலைச்செம்மல் விருது தமிழக அரசு வந்து அறிவிச்சுக்கிறாங்க. 6 பேருக்கு கலைச்செம்மல் விருது அறிவிப்பு வெளியிட்டுக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன விருதுன்னு பார்ப்போம். ஓகேவா? மரபு வழியில பார்த்தீங்கன்னா ஓவிய பிரிவு, மரபு வழியில ஓவிய பிரிவுக்கு யாரு பார்த்தா ஏ மணிவேலுன்றதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஏ மணிவேலு. அதே போல பார்த்தீங்கன்னா மரபு வழியில சிற்பத்துக்கு யாரு வாங்கிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா லே பாலச்சந்தர் ஒருத்தர், அது இல்லாம மற்றொரு இன்னொருத்தர் கோ கன்னியப்பன். இவங்க 2 பேருமே தந்துக்கிறாங்க. யாருக்கு? மரபு வழியில சிற்ப பிரிவுக்கு லே பாலச்சந்திரன், கோ கன்னியப்பன் 2 பேருக்கும் தந்துக்கிறாங்க. அதே பாருங்க நவீன பாணி ஓவிய வாரியத்துல வந்து கே முரளிதரன் தந்துக்கிறாங்க. இன்னொரு நபர் வந்து ஏ செல்வராஜன் தந்துக்கிறாங்க. 2 பேர் தந்துக்கிறாங்க. அதே போல நவீன பாணிக்கு சிற்பத்துல பத்தி பாருங்கன்னா அந்த பிரிவு யாரு கொடுத்துறாங்க கேட்டீங்கன்னா ரா ராகவன். இது ராகவன், ராகவன் யார் இது? ராகவன் ஒரு பேர், ரா ராகவன் அவருக்கு கொடுத்துக்கிறாங்க. ஓகேவா? சிற்ப பிரிவுல இதான் வந்து கலைச்செம்மல் பிரிவு 6 பேருக்கு கொடுக்கப்பட்ட பிரிவு. மரபுவழி பிரிவு நவீன பாணி, அதுல வந்து ஓவியம் சிற்பம், ஓவியம் சிற்பம். மரபுவழியில பாத்தீங்கன்னா ஓவியத்துக்கு வந்து ஏ மணிவேலு, சிற்ப பிரிவு வந்து லே பாலச்சந்தர், கோ கன்னியப்பன். அதே நவீன பாணியில ஓவியத்துக்கு வந்து கே முரளிதரன், ஏ செல்வராஜ். அதே நவீன பாணி சிற்பத்துக்கு வந்து ரா ராகவன் கொடுத்துறாங்க. வேளாண் திட்டம் புதுசாக தொடங்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் வந்து புதியதாக வேளாண்மை திட்டத்தை தொடங்கியிருக்கிறாரு. 2 திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுக்காக வந்து 1 லட்சம் கோடி கிட்ட ஒதுக்கீடும் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதான் நிலையான வளர்ச்சியை, அதாவது வேளாண்மை வந்து நிலையான வளர்ச்சியா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு திட்டமும், அப்புறம் உற்பத்தி பண்ண பொருளை வந்து பாதுகாக்கணும் அதுக்காக ஒரு திட்டமும் 2 திட்டத்தை அவர் தொடங்கியிருக்கிறாரு. ரெண்டுத்துக்குமே 1 லட்சம் கோடிக்கு மேல செலவு பண்ணிக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு என்னென்ன திட்டம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து வேளாண்மை திட்டத்துக்கு பிரதமர் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கிறாங்க. நிலையான விவசாயம், விவசாயம் வந்து நிலையா இருக்கணும். ஏன்னா ஏற்றம் இறக்கம் இருந்ததுன்னா வந்து ஒரு தடவை பஞ்சம் ஏற்படும், அப்புறம் அந்த மாதிரி காலம் வந்துடக்கூடாதுல்ல, அது நிலையான விவசாயமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திட்டத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது திட்டமா பண்ண கிருஷோன்னதி திட்டம். கிருஷோன்னதி திட்டம் இதுக்காக வந்து உணவு பாதுகாப்பு தண்ணீர், அதாவது உணவு வந்து பதப்படுத்தி பாதுகாப்பு பண்ணி வைப்பாங்கல்ல, அந்த திட்டமும் செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டத்தை தொடங்கிறாங்க. கிருஷோன்னதி திட்டம் இது வந்து உணவு பாதுகாப்பு தண்ணீர் வாரிய. கொஸ்டின் எப்படி வேணா கேட்கலாம். உணவு பாதுகாப்பு தண்ணீர் வாரிய தொடங்கப்பட்ட திட்டம் எதுனா நீங்க டப்புன்னு தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டம் சொல்லக்கூடாது, கிருஷோன்னதி திட்டம் தான் சொல்லணும். அதுதான் தனித்தனியாக எழுதி போடுறோம். நிலையான விவசாயம் நடைபெறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம். அந்த பேர்ல வந்து கண்டுபிடிச்சிருங்க. ஆனா இந்த உணவு பாதுகாப்புன்னு வரும்போது தண்ணீர்னு வரும்போது உணவுனா விவசாயம் அந்த மாதிரி மெத்தட் வரும்போது இதை கூட ஆப்ஷன் சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தவறாக போட்டுறக்கூடாது. கிருஷ்ண நதி திட்டம் தான் வந்து உணவு பாதுகாப்பு தண்ணீர் வாரியத்துக்கான திட்டம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து எவ்வளவு ஒதுக்கிறாங்கன்னா 1 லட்சத்தி, அதான் 1 10 100 1000 10 லட்சம், அதான் 1,01,321.61 கோடி ஒதுக்கிறாங்க. 1 லட்சம் கோடி கிட்ட ஒதுக்கிக்கிறாங்க இந்த திட்டத்துக்காக. ஆனால் கரெக்டாக கேட்டாங்கன்னா 1,01,321.61 கோடி. ஏன்னா திட்டம் எவ்வளோ ஒதுக்குறாங்க அமௌண்ட்டும் அதுவும் கேட்குறாங்கன்னா தெரிஞ்சு வச்சுங்க. ஓகே, தேசிய சமையல் எண்ணெய் இது கூட இன்னொரு திட்டமும் தொடங்கிறாங்க. தேசிய சமையல் எண்ணெய், எண்ணெய் வித்துகள், இது ரெண்டுத்துக்கும் திட்டத்தை தொடங்கிறாங்க. அதாவது இதில் வந்து எண்ணெய் வித்துகளில் வந்து அதிக உற்பத்தி பண்ணணும் டன்னு அப்படின்றதுக்காக இந்த திட்டம் தொடங்கிறாங்க. இதுக்காக வந்து 10,103 கோடி ஒதுக்கிறாங்க. எத்தனை? 10,103 கோடி ஒதுக்கிறாங்க. இது என்ன வச்சுக்கிறாங்கன்னா 2030 to 31க்குள்ள வந்து 6.97 கோடி டன், கோடி இது சி போட்டிருக்கோம்னா கோடி கோடி டன் எண்ணெய் வித்துகள் வந்து உற்பத்தி பண்ணணும். இதான் வந்து இலக்கா வச்சுக்கிறாங்க. எப்போ? 2030 to 2031. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எண்ணெய் வித்துக்களுக்காக உற்பத்தி அதிகரிக்கணுக்காக எப்போ எது வரைக்கும் இலக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் 2030 to 2031. அது இல்லாமல் எவ்வளோ வச்சுக்கிறாங்க இலக்குன்னு பார்த்தா 6.97 கோடி டன், கோடி இது கோடி டன் வச்சுக்கிறாங்க. ஓகேவா? ரெண்டு எல்லாமே வேளாண்மை சம்மந்தப்பட்டு தான். ஓகேவா? வேளாண்மை திட்டம் ரெண்டு தொடங்கிறாங்க. பிரதமரின் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் நிலையான விவசாயத்துக்காக தொடங்கிறாங்க. கிருஷ்ணநதி திட்டம் உணவு பாதுகாப்பு தண்ணீர் அடையணும். அதுக்கப்புறம் எவ்வளவு ஒதுக்கிறாங்கன்னா 1,01,321.61 கோடி ஒதுக்கிறாங்க. தேசிய சமையல் எண்ணெய் மற்றும் எண்ணெய் வித்துகள் இதனுடைய உற்பத்தியை இலக அதிகரிக்கணுன்றதுக்காக 10,103 கோடி ஒதுக்கிருக்கிறாங்க. இலக்கு வச்சுக்கிறாங்க. 2030 to 31க்குள்ள 6.97 கோடி டன் ஒதுக்கீடு உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படின்றத எண்ணெய் வித்துகளோட உற்பத்தி வந்து அதிகரிக்கணுன்ற இலக்கு வச்சுக்கிறாங்க 2030 to 31. Thank you. செம்மொழிகளை வந்து அறிவிச்சுக்கிறாங்க. ஒரு 5 மொழிகள் வந்து செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து செம்மொழிகள் இருக்கு. அதே போல வந்து இப்போ ஒரு ஐந்து மொழிகளுக்கு செம்மொழிகளாக அறிவிப்பு வெளியிடுகிறாங்க. யார்? பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமைச்சர் ஒப்புதல் கொடுத்துருக்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன மொழியும் பாருங்க. வங்க மொழி, மராத்தி மொழி, பிராகிருதம், அசாமி, பாலி, இந்த 5 மொழிக்கு தான் வந்து செம்மொழிகள் என்று அறிவிக்கப்படுகிறாங்க. ஓகேவா? இந்த வங்க மொழி எங்க பேசப்படுதுன்னு கேட்டால் மேற்கு வங்கத்தில் பேசப்படுது. கேட்பாங்க, எப்படி வேணா கேட்கலாம். அதனால வந்து தெரிஞ்சுக்க, வங்க மொழி வந்து மேற்கு வங்கத்தில் பேசப்படுது. மராத்தி மொழி வந்து மகாராஷ்டிரா பேசப்படுது. மராத்தி மொழி மகாராஷ்டிரா, இது தெரிஞ்சிடும். வங்க மொழி மேற்கு வங்கம், அதுலேயே வந்துடுது. ஓகே, பாலி மொழியும் பிராகிருதம் ரெண்டுமே வந்து, பாலி பிராகிருதம் ரெண்டுமே வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த 3 மாநிலத்திலுமே பேசப்படுது இந்த 2 மொழியும். அசாமி மொழி வந்து அசாமில் பேசப்படுது. இதெல்லாம் ஈஸியாக தான் தெரியும். கொஞ்சம் இந்த பாலி மொழியும் பிராகிருதம் மட்டும் தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த பகுதியில் பேசப்படுது. ஏன்னா மொழி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 மொழிகளுமே வந்து செம்மொழி அறிவிப்பை வெளியிட்டுக்கிறாங்க. சரிங்களா? அது இல்லாமல் ஏற்கனவே செம்மொழி எந்தெந்த மொழியெல்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்க. தமிழ் வந்து 2004 வந்து செம்மொழி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் வந்து 2005 அறிவிக்கப்பட்டிருக்கு. தெலுங்கு மொழி வந்து 2008 செம்மொழி அறிவிக்கப்பட்டிருக்கு. கன்னட மொழி வந்து 2008 செம்மொழி அறிவிக்கப்பட்டிருக்கு. மலையாளம் வந்து 2013 செம்மொழி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒடியா மொழி வந்து 2014 செம்மொழி அறிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மொழிகள். இப்போ வந்து ரீசெண்டாக 4ஆம் தேதி வந்து செம்மொழிகள் வந்து எத்தனை 5 மொழிகள் வந்து அறிவிச்சுக்கிறாங்க. சரிதானா? வங்கம், மராத்தி, பிராகிருதம், அசாமி இந்த 5 மொழிகள் தான் வந்து செம்மொழியாக அறிவிச்சுக்கிறாங்க. Thank you.